அது இந்த இப்போ நீங்கள் மலிவான உணவுகளை சாப்பிடக்கூடாது, மா மீன் உணவுகளை, மாமிச உணவுகளை சாப்பிடக்கூடாது, இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பேக்கரி உணவுகள், சமோசா, பஜ்ஜி, பரோட்டா இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு நான் சொன்னேன். சாப்பிட்டாக்கா மூட நம்பிக்கைகள் ஏற்படும். இதோட வாசனையை நீங்கள் சாப்பிடல, ஆனால் உங்களுக்கு வந்து மீன் குழம்பு வாசனை, மாமிசத்தோட அந்த வாசனை, மாமிசத்தை சமைத்து வைத்திருக்கிற அந்த வாசனை, கோழி கோழிக்கறி குழம்போட வாசனை, இந்த வாசனை, கருவாட்டு குழம்போட வாசனை, இந்த வாசனையே உங்களுக்கு வந்து யோசிக்க விடாமல் செய்துவிடும், அதாவது சிந்திக்க விடாமல் செய்துவிடும், மூட நம்பிக்கைகளை ஏற்படுத்தும். உங்கள் இது வந்து அந்த அளவுக்கு ஒரு மோசமான வாசனை. ஏன்னா வாசனையும் ஒரு உணவு தானே, சுவாச உணவு. அதனால் வந்து இந்த வாசனை வருதுன்னா மூக்கை பொத்திக்கிங்க, சிந்திக்க விடாமல் செய்துவிடும், உங்களை வந்து பேச விடாமல் செய்துவிடும். இந்த மலிவான உணவுகள்லாம் இருக்குல்ல, இது என்னென்னா மற்றவர்களிடம் பேச விடாமல் செய்துவிடும். உறவு முறை மீது உங்களுக்கு புத்தகங்களை படிக்க விடாமல் செய்துவிடும், உடற்பயிற்சி செய்ய விடாமல் செய்துவிடும், உங்கள் வாழ்க்கை தரை வாழ்க்கை தரம் உயர விடாமல் செய்துவிடும். அந்த அளவுக்கு இது உங்களை அடிமைப்படுத்தும். ஏன் மக்கள் வந்து பெருசாக மற்றவங்ககிட்ட பேசிக்கிறதில்ல, புத்தகங்களை படிப்பதில்லை? அதனால தான் மற்றவங்ககிட்ட பேசுறதில்ல. புத்தகம் படித்தா தான் மற்றவங்ககிட்ட பேசணும்னு தோணும். பேசுவதற்கான ஆர்வமும் தூண்டுதலும் எங்கேருந்து வரும்னா புத்தகங்களை படிக்கணும். இந்த இயந்திர அறிவியல் உலகில் புத்தகங்களை நாம் படிக்க வேண்டும். அப்போ தான் பேச அந்த ஏன் புத்தகம் படிக்கிறதில்லை அப்படின்னா நம்ம மலிவான உணவுகளை சாப்பிட்றோம், இட்லி, பூரி, பொங்கல், தோசை. ஏன்னா புத்தகம் படிப்பது என்பது ஒரு வாழ்க்கை தரம் உயர்ந்து உயர உயரும்போது ஏற்படுகிற ஒரு நடைமுறை. வாழ்க்கை தரம் உயர்வதற்காக நாம் ஏற்படுத்தி கொள்ள கடைபிடிக்க வேண்டிய ஒரு நடைமுறை. ஒரு வாழ்க்கை தரம் உயரும்போது உயர்வதற்காக நாம் எடுக்க கடைபிடிக்க வேண்டிய ஒரு நடைமுறை தான் புத்தகம் படிக்கிறது. இப்போ ஏன் புத்தகம்லாம் படிக்கிறது இல்லை? புத்தகம் படித்தா தான் நல்லா பேசணுங்கிற எண்ணமே வரும். மற்றவரிடம் நாம் புத்தகத்தில் கஷ்டப்பட்டு படித்து தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயத்த மற்றவங்ககிட்ட பேசணும்னு ஒரு தூண்டுதல் ஏற்படும். ஏன்னா நான் அந்த தகவலை நம்ம கஷ்டப்பட்டு தெரிஞ்சிருக்கிறோம். ஏன் யூடியூப்பில் கூட தான் நிறைய விஷயம் இருக்குது. மொபைல் ஃபோனில், சமூக வலைதள ஊடகங்களில் எவ்வளோ விஷயம் உலகத்தை பற்றின விஷயத்த நம் கண்முன் காட்சியாக கா காமிக்கிறாங்க, வீடியோவாக பார்க்குறோம். ஆனால் நம்ம இது யார்கிட்டையும் பேசுறதில்ல. ஏன்னா இதெல்லாம் கஷ்டப்படாமல் கிடைக்கிற விஷயங்கள். அதனால தான் நம்ம அதை யார்கிட்டையும் பேசுறதில்ல. அதை பேசுவதற்கு நாம் பெருமையாக இருப்பதில்லை. ஆனால் கஷ்டப்பட்டு தெரிஞ்சுக்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை நீங்கள் மற்றவங்ககிட்ட பேசுவீங்க. அது புத்தகங்கள் மூலமாக தான் கிடைக்கும். பேசுவதற்கான அந்த தூண்டுதல் வரும். ஏன்னா கஷ்டப்பட்டு புத்தகத்தை படித்து ஒரு விஷயத்தை தெரியும் போது அதை நீங்கள் மற்றவங்ககிட்ட பேசியே தீருவீங்க. பேசுவதற்கான தூண்டுதல் எப்போ வரும்னா புத்தகம் படிக்கும்போது தான் வரும். இந்த இயந்திர அறிவியல் உலகில் நீங்கள் மற்றவரிடம் பேச வேண்டும், நிறைய பேசணும், போட்டி போட்டு பேசணும் அப்படின்னா புத்தகம் படிங்க. போட்டி போட்டு புத்தகத்தை படிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நண்பர்கள், உறவு முறைகள், நட்பு, காதல், எல்லா உறவு முறையும் இந்த புத்தகம் படித்தால் மட்டும்தான் இந்த இயந்திர அறிவியல் உலகில் ஏற்படும். அப்போ புத்தகம் படிப்பதற்கு ஏன் புத்தகம் படிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா, படிக்க விடாமல் செய்வதற்கு இங்கே ஒரு நம்ம ஒரு விஷயத்தை செஞ்சிட்ருக்கோம். அதுதான் இந்த மலிவான உணவுகள், இட்லி, பூரி, பொங்கல், தோசை, ice cream, noodles, parotta, samosa, bajji, puffs, மாமிச உணவு, மீன் உணவு.
இந்த மீன் உணவுகள் இதெல்லாம் வந்து என்னென்னா உங்களை வந்து பிறரோடு இதுவெல்லாம் வந்து அடிமைப்படுத்துகிற உணவுகள். இது வந்து மற்றவரிடம் வந்து பேசுவதை தடுத்து விடும். உறவு முறையை உங்களுக்கு பிடிக்காது. ஏன்னா இந்த உறவு மற்றவங்கள்ட்ட பேசுவதை விட இந்த உணவுகள் உங்களுக்கு மிகப்பெரிய திருப்தியை தந்துவிடும். இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை, ஐஸ்கிரீம், நூடுல்ஸு, பிரியாணி, பழைய சாதம், இந்த மாதிரியான உணவுகள்லாம் இருக்குல்ல, இதை சாப்பிட்டிங்கன்னா, மாமிச உணவு, மீன் உணவு சாப்பிட்டிங்கன்னா வாழ்க்கையில் இதை விட இதுதான் சந்தோஷம், வேறு எதுவும் சந்தோஷம் இல்லைன்னு தோணும். புத்தகம்லாம் என்னையா இந்த மீன் குழம்பு மாதிரி வருமா, கருவாட்டு குழம்பு மாதிரி இருக்குமா, புத்தகம் படித்தா சந்தோஷமாக இருக்குமா? மனுஷங்கிட்ட பேசுகிறது ஒரு கருவாட்டு குழம்பு எவ்வளோ சந்தோ சூப்பராக இருக்குது, அது மாதிரி மனுஷங்கிட்ட பேசினா சந்தோஷமாக இருக்குமா? மனுஷங்களே சும்மாங்க, அவங்கெல்லாம் வந்து நிம்மதியே இல்லாமல் போயிடும். மனுஷங்கிட்டேருந்து விலகி இருக்கணும், விலகி இருந்து கருவாட்டு குழம்பு சாப்பிட்ணும், மீன் குழம்பு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும் வாழ்க்கை. அந்த மாதிரி தான் ஒரு உணர்வு வந்து வாழ்க்கையோட நோக்கமே வந்து இந்த மலிவான உணவுகள் தான், வேறு எதுவும் இன்பம் தர்றது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வந்து அடிமைப்படுத்தக்கூடியது. அந்த அளவுக்கு ஒரு பேசுவது பேசுகின்ற திறனே குறைச்சிரும். இந்த மலிவான உணவுகள் இருக்குல்ல, அது பேசுகின்ற திறனை குறைத்து விடும். பேசுகின்ற ஆற்றலை வளரவிடாமல் செய்வதற்கு அத்தனை அத்தனை வேலையும் செய்யும். கை கால்களை முடக்கிவிடும். நோய்கள் வர ஆரம்பித்துவிடும். உடல் பருமனாகிவிடும். பருமன் ஆயிடுச்சுன்னா நீங்கள் நடக்கிற குறைஞ்சிரும், இயங்குவது குறைந்து விடும், முடங்கிரும், ஓ தனியாக உட்கார வச்சிரும், கை கால்களை முரட்டி மு முடக்கி போட்டுவிடும். அந்த அளவுக்கு இந்த மலிவான உணவுகள் இருக்குல்ல, அது மோசமானது. அதோட வாசனை இருக்குல்ல, வாசனை வந்தால் மூக்கை பொத்திக்கோங்க, மூக்கை பொத்திக்கோங்க. ஏன்னா அந்த வாசனை கூட உங்கள் கைகால்களை முடக்கி போடுகிற, பேச விடாமல் தனியாக உட்கார வைக்கிற, அந்த தனியாக இருப்பதில் இன்பம் காணுகிற, மனித உறவு முறைகள் மீது வெறுப்பு ஏற்படுகிற ஒரு நடைமுறைக்கு இந்த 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 மலிவான உணவுகள் காரணமாக இருக்கிறது. அதனால் உணவு முறையில் ஒரு தரமான தரமான அணுகுமுறை இருக்கணும், தரமான பயன்பாடு இருக்கணும், தரமான உணவுகளை உண்ண வேண்டும். தரமான உணவு எது தேடி தேடி பாருங்கள். இந்த மாதிரி பரோட்டா இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோதான், உங்களுக்கு வந்து பேசுகிற திறனே குறைஞ்சிரும். உறவு முறை மீது அன்பு பாசமே இல்லாமல் போயிடும். ஏன்னா நீங்கள் இது வந்தால் நோய் வரும், அப்புறம் அழிவு தான், அப்புறம் நீங்கள் சாக போகிறீங்க, சீக்கிரமாக சா செத்து போயிடுவோம். சீக்கிரமாக செத்து போகும்போது மற்றவங்களும் அழியணும், நம்மளை போல் மற்றவங்களும் சாகணும். அப்போது வீட்டுக்கு நாலு பரோட்டா கட்டுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்காரங்கிட்ட கேட்பீங்க, இன்னொரு நாலு பரோட்டா பார்சல் என் ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, நான் அழிஞ்சு போகிற மாதிரி என் ஃப்ரெண்ட்ஸும் அழிஞ்சு. அது மாதிரி இந்த பரோ இந்த மாதிரி மலிவான உணவுகள் வந்து உங்களுடைய ஆளுமையை வந்து குறைத்து விடும். நோய்களை வரவழைத்து உங்களை ஒரு தகுதி இல்லாதவராக அது மாற்றுவதற்கான அத்தனை வேலைகளையும் செய்யும். அதனால் உணவு முறையில் மாற்றம் தேவை. உணவு முறையில் ஏற்படுத்துகிற மாற்றம் என்பது, அதாவது தரமான உணவுகளை உண்ணும்போது உடற்பயிற்சி செய்வதற்கான ஆர்வத்தை ஏற்படுத்தும். உடற்பயிற்சி த அப்புறம் உணவு முறை, உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி அதெல்லாம் சேர்ந்து என்ன ஆகுனாக்கா உங்களுக்கு வந்து புத்தகம் படிப்பதற்கு, புத்தகங்களை படிப்பதற்கு உங்களுக்கு தூண்டும்.
அந்த தூண்டுதல் ஏற்படும். புத்தகம் படிப்பு புத்தகம் படிக்கும்போது நிறைய விஷயம் கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறீங்க, ஒரு தகவலை செய்தியை தெரிஞ்சுக்கிறீங்க, ஒரு கருத்துக்களை தெரிஞ்சு தெரிஞ்சுக்கிறீங்க. அப்படிங்கும்போது அதை நீங்கள் மற்றவங்கள்ட்ட பேசணும்னு தோணும். கஷ்டப்படாமல் நீங்கள் வீடியோ பார்த்து, மொபைல் ஃபோன் பார்த்து, டிவி பார்த்து கற்று தெரிஞ்சுக்கிற விஷயத்த மற்றவங்கள்ட்ட பேச மாட்டீங்க. ஏன்னா அதெல்லாம் கஷ்டப்படாமல் கண்ணை மூடிட்டு கூட ரேடியோவில் உள்ள ஒரு விஷயத்தை கேட்கலாம், கண்ணை மூடிட்டு கூட ஒரு செய்தியை கேட்டுக்கலாம், ஒரு கருத்து ஒருத்தர் பேசுகிறார் வீடியோவில், அதை கண்ணை மூடிட்டு கூட கேட்டுக்கலாம். ஆனால் கண்ணை மூடிட்டு புத்தகம் படிக்க முடியாது. புத்தகம் படிக்கிறதுக்காக நீங்கள் கஷ்டப்படுவீங்க. கஷ்டப்பட்டு அதை வாசிக்கிற பயிற்சி மனசுக்கு கிடைக்குது. மனசுக்கு வார்த்தைகளை வாசிக்கின்ற பயிற்சி, உச்சரிக்கின்ற பயிற்சி, இது எல்லாமே எங்கே பேசுவதற்கு தேவைப்படுகிறது. அந்த பயிற்சி எதுக்கு? ஏன்னா நம்ம பேச தூண்டி விடுகிறது. ஏன்னா கதை நீங்கள் ஒரு திறமை ஒரு திறமை வாசிக்கின்ற திறமை திறமை இருக்கலாம். மனசுக்குள்ளே வாசிக்கின்ற திறமை என்பது பேசுவதற்கான, மனசுக்குள் வாசிப்பதற்கான பயிற்சி என்பது பேசுகின்ற திறமையை வெளிப்படுத்துகிறது. நீங்கள் ஒரு பயிற்சி அதன் மூலம் உருவாகிற ஒரு திறமை. ஒரு பயிற்சி எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு திறமை உருவாகுது, அப்படி தானே? அந்த பயிற்சியை அடிப்படையாக கொண்ட ஒரு திறமை உருவாகுது. அப்போது நீங்கள் ஒரு புத்தகத்தை படிக்கும்போது வாசிக்கின்ற பயிற்சி மனசுக்குள்ளே நடக்குது. புத்தகத்தை படிக்கும்போது வாசிக்கின்ற பயிற்சி, ஒரு வார்த்தைகளை எப்படி உச்சரிப்பது, பல பேரோட புத்தகங்களை படிப்பீங்க, பலரோட திறமை, அவர்களுடைய திறமை, எழுத்து திறமையை நீங்கள் வாசிக்கிறீங்க. அந்த அவங்க வந்து அந்த வார்த்தைகளை உச்சரிப்பது, எது மூனை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உச் வார்த்தைகளை வாக்கியங்களை உச்சரிப்பது, ஏற்ற இறக்கங்களோடு, இது எல்லாத்தையும் மனசுக்குள்ளே அந்த பயிற்சி தினமும் உங்களுக்கு தேவைப்படுகிறது. அந்த பயிற்சி அப்போ அது வந்து ஒரு திறமையாக வெளிவருகிறது, பேசுகின்ற திறமையாக வெளிப்படுகிறது. பேசும்போது உங்களுக்கு உறவினர்கள் நிறைய கிடைப்பாங்க, நண்பர்கள் நிறைய கிடைப்பாங்க, தோழிகள் நிறைய கிடைப்பாங்க, காதல் கிடைக்கும், வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறும், அர்த்தமுள்ளதாக அர்த்தமுள்ளதாக சந்தோஷமாக மாறிடும் வாழ்க்கை. அதனால் ஒரு இந்த மலிவான உணவுகள் இருக்குல்ல, அந்த அதோட சுவையும் சரி, அதோட வாசனையும் சரி, இட்லி பூரி பொங்கல், அது வந்து உங்களை வந்து முடக்கி போட்டுவிடும். உங்களுடைய ஆளுமைகள் உங்கள் வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக மாற்ற விடாமல் அத் செய்துவிடும். உங்கள் வாழ்க்கையை பயனற்றது போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்திவிடும். பயனில்லாத வாழ்க்கை, சலிப்பு, வெறுப்பு, அதை அதைத்தான் இந்த உணவுகள் உங்களுக்கு உற்பத்தி. சாப்பிடும்போது சுகமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஆனால் இது ஏற்படுத்துகிற உணர்ச்சி இருக்குல்ல, சலிப்பு, வெறுப்பு, இதைத்தான் ஏற்படுத்தும். எதிர்மறையான எண்ணங்கள். இந்த உணவுகள், மலிவான உணவுகள் உங்களுக்குள் ஏற்படுத்துகிற உணர்வு எது தெரியுமா? எலி எதிர்மறையான எண்ணங்கள். இதைத்தான் வந்து இந்த மலிவான உணவுகள் ஏற்படுத்தும். இட்லி, பூரி, பொங்கல், தோசை. அப்போ வந்து சலிப்பு வெறுப்பாக இருக்குதா? சரி, அந்த இட்லி பூரி பொங்கல் சாப்பிட்டா தான் உங்களுக்கு சந்தோஷமே வரும். திரும்பவும் சலிப்பு வெறுப்பு, திரும்பவும் இட்லி பூரி பொங்கல், பிரியாணி, இன்றைக்கி பிரியாணி சாப்பிடுவோம், உங்கள் வாழ்க்கை ச அப்போ உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாகறதுக்கு இந்த பிரியாணி தான் காரணம்னு நீங்கள் நினச்சிப்பீங்க.
ஏன்னா சலிப்பு வெறுப்போடு இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷத்தை தேடுவது இந்த மல்லிகைப்பூ இட்லி, பேப்பர் தோசை, விருதுநகர் பரோட்டா, அப்புறம் வந்து லெக் பீஸ் பிரியாணி. இதுதான் எனக்கு சந்தோஷத்தை கொடுக்குது. நான் ரொம்ப சலிப்போடையும் வெறுப்போடையும் இருக்கிறேன், எனக்கு சந்தோஷத்தை கொடுக்குறதே இந்த பிரியாணி தான்ப்பா அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களே, உங்களுக்கு சலிப்பையும் வெறுப்பையும் கொடுக்குறதே அந்த பிரியாணி பிரியாணி தான். இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பரோட்டா தான். அதனால் உங்கள் வாழ்க்கையை எப்போதுமே சந்தோஷமாக வச்சுருங்க. வச்சுக்கணுன்னா இந்த மாதிரி மலிவான உணவுகளை சாப்பிடாதீங்க. அதனால் புகைப்பிடிக்கிறாங்க, அவங்கள அவங்க புகைப்பிடிக்கிற மாதிரி தான். புகைப்பிடிச்சா தான் அவங்க சந்தோஷப்படுவாங்க, வேறு எப்போவுமே அவங்க சந்தோஷப்பட மாட்டாங்க. அது மாதிரி தான் இந்த மலிவான உணவுகளை சாப்பிட்டிங்கன்னா அதை சாப்பிட்டா தான் உங்களுக்கு சந்தோஷமே. இட்லி, பூரி, பொங்கல், தோசையை சாப்பிட்டா தான் உங்களுக்கு சந்தோஷம். பிரியாணி சாப்பிட்டா தான் மற்ற நேரம் ஃபுல்லாக வெ சோகமாயிடுவீங்க. அதனால் என்ன ஆகும்னா சாப்பிட்றதுக்கு அடிமையாயிடுவாங்க, உடம்பு குண்டாயிரும், நோய் வந்துடும், உடம்பு சூடாயிரும், நோய் வந்துடும். அதனால் இந்த இந்த தானிய இந்த இட்லி, பூரி, மலிவான உணவுகளை முதல்ல தூக்கி போடுங்க. உணவு உங்கள் வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கையை அப்படியே சந்தோஷமாக மாற்றணுமா? எதை சாப்பிடணும்? மாமிசம் சாப்பிடாதீங்க, மீன் சாப்பிடாதீங்க, இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, பழைய சாதம், பரோட்டா, சமோசா, பஜ்ஜி, பப்ஸு இதெல்லாம் சாப்பிடாதீங்க. பேக்கரி உணவுகள், பேக்கரி இனிப்பு, ஐஸ்கிரீம், நூடுல்ஸ் சாப்பிடாதீங்க. காய்கறி கூட்டு, காய்கறி பொரியல், கீரை கூட்டு, கீரை பொரியல், கிழங்கு வகைகள், வேக வைத்த கிழங்கு, பச்சை கிழங்குகள், பச்சை காய்கறிகள், பழங்கள், தயிர், மோர், பால், அப்புறம் பயிர் வகைகள், பருப்பு வகைகள், தேன், இதை சாப்பிடுங்க. மூலிகைகள், கீரைகள், பச்சை, இதை சாப்பிடுங்க. வாழ்க்கை அப்படியே மாறிடும். மகிழ்ச்சியாக இருக்கும், எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்கள் வாழ்க்கை ஒவ்வொரு நிமிடமும் அனுபவிக்கப்பட்டு கடக்கப்படும். அனுபவித்து அனுபவித்து வாழ்க்கையை கடந்து போவீங்க. இது ஒரு அற்புதம். அதனால் வந்து ஒரு மலிவான உணவுகளோட வாசனையே வந்து என்னென்னா நம்மை வந்து நமது வாழ்வில் வெ வெறுப்பை ஏற்படுத்திவிடும், சலிப்பை ஏற்படுத்திவிடும். அந்த அப்போ ஒரு பிரியாணியோட வாசனை வந்துச்சுன்னா மூக்கை பொத்திக்குங்க. ஒரு மீன் குழம்போட வாசனை வந்ததுன்னா அப்போ மூக்கை பொத்திக்குங்க. இது வந்து நான் ஏதோ சும்மா சொல்கிறேன் இல்லை, இது உண்மை. ஏன்னா அந்த வாசனையை நீ நுகர்ந்தால் கூட உங்கள் வாழ்க்கையில் சலிப்பு வெறுப்பு ஏற்பட்டுவிடும். நீங்கள் சோம்பேறியாக மாறுவீர்கள். மனித உறவு முறை மீது உங்களுக்கு வெறுப்பு ஏற்படும், புத்தகங்கள் மீது வெறுப்பு ஏற்படும், உடற்பயிற்சி மீது வெறுப்பு ஏற்படும், உடல் உழைப்பு மீது வெறுப்பு ஏற்படும், ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு வாழ்க்கை மீதே உங்களுக்கு வெறுப்பு ஏற்படும். அதனால் இந்த உணவுகளை சாப்பிடவே சாப்பிடாதீங்க. அப்போ தான் உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். அந்த வாசனை கூட மோசமானது. அந்த மலிவான உணவுகளிலிருந்து வருகிற வாசனை கூட மோசமானது. தீங்கு நிறைப்பு, தீங்கு விளைவிக்கக்கூடியது. மக்கள் மக்கள் உலகம் முழுக்க நோய்களால் இப்போ இன்றைக்கி வாழ்கிறாங்கன்னா வேறு ஒன்றும் இல்லை, அதை அந்த வேலையை செஞ்சது யார்? இந்த மலிவான உணவுகள் தான். இப்போ உலகம் முழுக்க வீட்டுக்கு வீடு ஒவ்வொருவரோட உடலிலும் நோய்கள் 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 பெருக்கெடுத்து ஓடுது.
காரணம், அதுக்கு அந்த வேலையை செய்தது யார்? நீங்கள் ஆசை ஆசையாக சமைக்கிறீங்களே அந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பரோட்டா, மாமிசம், ஆசை ஆசையாக ரெண்டு கிலோ சிக்கன் மட்டன்லாம் வாங்கிட்டு வந்து சமைக்கிறீங்களே, அதுதான் அந்த வேலையை செஞ்சது இவர் தான். அதைத்தான் விலை கொடுத்து வாங்குகிறீர்கள், அதைத்தான் ஆசையாக சாப்பிட்றீங்க. விழித்து கொள்ளுங்கள் மக்களை.